Praise the Lord. Hallelujah. அன்பர்களே, மத்தேயு நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரத்திலே வசனம் இருபத்தி எட்டு, இயேசு மறுமொழியாக, அம்மா, உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று அவரிடம் கூறினார். அன்பர்களே, இந்த இறை வார்த்தையை இதயத்துக்குள்ளே வைத்து அடை காத்துக் கொள்ளுங்கள். அந்த கானானிய பெண் ஆண்டவரை விடாமல் பின்தொடர்ந்து, ஆண்டவர் என்ன சொன்னாலும் ஆண்டவரை விட்டு கொடுக்காமல், எனக்கு, என் குடும்பத்திற்கு, என் பிள்ளைக்கு, என் வாழ்க்கை சூழ்நிலைக்கு அதிசயம் வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை விடாமல் தொந்தரவு செய்து கொண்டிருந்தார். அந்த தொந்தரவை பார்த்து ஆண்டவர் பெருமையாக சொல்கிறார், அம்மா, உன் நம்பிக்கை பெருசு, உன் நம்பிக்கை பெரிது. இன்று உங்களையும் பார்த்து சொல்கிறார், உங்கள் பெயரை அந்த இடத்துல போட்டுக்கொள்ளுங்கள். அருள் அல்லது அதிசயம் அல்லது உங்கள் பேர் என்னவோ அதை போட்டுவிட்டு, உமது நம்பிக்கை பெரியது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும், நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும், நீர் விரும்பியவாறே நல்ல மதிப்பெண் கிடைக்கட்டும், உங்கள் நம்பிக்கை பெரியது, நீங்கள் விரும்பியவாறே உங்களுக்கு நல்ல கல்லூரியிலே இடம் கிடைக்கட்டும், உங்கள் நம்பிக்கை பெரியது, நீர் விரும்பியவாறே இந்த அழிவின் நோயிலிருந்து, சாவு ஏற்படுத்தக்கூடிய நோயிலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்கட்டும், உன் நம்பிக்கை பெரியது, நீ விரும்பியவாறே உன் கடன் தொல்லை மிக விரைவில் தீரட்டும், உன் நம்பிக்கை பெரியது, நீ விரும்பியவாறே உனக்கு நல்ல புதிய சொந்தமான வீடு கிடைக்கட்டும், உன் நம்பிக்கை பெரியது, நீ விரும்பியவாறே உன் பிள்ளைகளுக்கு நல்ல இடத்திலே வரன் கிடைத்து திருமணம் நடைபெறட்டும், உன் நம்பிக்கை பெரியது, நீ விரும்பியவாறே நீ இடை நீ நினைக்கின்ற இடத்திலே நல்லொரு வேலை கிடைக்கட்டும், உன் நம்பிக்கை பெரியது, இதோ நீ நினைத்தவாறே உனக்கு நல்ல ஒரு பெண் குழந்தை, நல்ல ஒரு ஆண் குழந்தை பிறக்கட்டும். இப்படி ஆண்டவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். நீங்கள் சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் நம்பிக்கையை பெரிதாக்கி ஆண்டவர் முன்பாக வைங்க. ஆண்டவரை விடாமல் இருப்பது பெரிய நம்பிக்கை என்று சொல்லப்போனால், எந்த சூழ்நிலையிலும், எந்த வலிகளிலும், எந்த வேதனைகளிலும், எந்த நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும், எதிர்மறையான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும், இருளுக்குரிய சூழ்நிலை ஏற்பட்டாலும், எவ்வளவு ஜெபித்தாலும் பிரச்சனைகள் அதிகம் வந்தாலும் ஆண்டவரை விடாமல் இருப்பதுதான் பெரிய நம்பிக்கை. ஆகவே ஆண்டவரை விடாமல் பிடித்து கொள்ளுங்கள், உங்கள் நம்பிக்கை பெரியது என்று சொல்லி, உன் நீ விரும்பியவாறு உன் கட்டி கரையட்டும், நீ விரும்பியவாறு உன் உடல் நோய் சுகம் பெறட்டும், நீ விரும்பியவாறு சமாதானமான சூழ்நிலை கிடைக்கட்டும், நீ விரும்பிய நிம்மதி உன் குடும்பத்துக்குள்ளே கிடைக்கட்டும், நீ நிரும்பி விரும்பிய ஆனந்தம் கிடைக்கட்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக ஆவியின் அபிஷேகம் கிடைக்கட்டும். ஆசையோடு ஏக்கத்தோடு இந்த வார்த்தையை சொந்தமாக்கி நம்பிக்கை பெரிதாக்கி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை உங்கள் விருப்பத்துக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.